பெரிய பெரிய விஜய் மட்டுமே அறிவிச்சாங்க. அங்கே வந்து போட்டாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள்.
தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நலசங்கத்தின் புதிய பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்ற தலைவர் வாகை சந்திரசேகரரை சந்தித்து ஆலோசனை பெற்றனர். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தையும் சேர்ந்த பல்வேறு நாட்டுப்புற மற்றும் தப்பாட்டம், பறையாட்டம், தெருக்கூத்து உள்ளிட்ட பல்வேறு கலைகளைச் சேர்ந்த கலைஞர்கள் ஒன்று கூடி தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் கலைமாமணி காணை சத்யராஜ் தலைமையில் இன்று சென்னையில் உள்ள தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் தலைவர் திரைப்பட நடிகர் வாகை சந்திரசேகரரை சந்தித்து புதிய பொறுப்பாளர்களை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். பின்பு இதுகுறித்து பேசிய இயலிசை நாடக மன்ற தலைவர் வாகை சந்திரசேகர் கூறுகையில், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் ஒன்று திரண்டால்தான் வென்றெடுக்க முடியும். தொடர்ந்து நலிவடைந்த கலைஞர்களுக்கு ஏற்கனவே இருந்த தொகையை விட கூடுதல் தொகையை பெற்று தந்திருக்கிறேன். நமது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து இசை கலைஞர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறார். இதை நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து காணை சத்யராஜ் தலைமையில் நீங்கள் அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு புதிய பொறுப்பாளர்களை வாழ்த்தி ஆலோசனை நடத்தினார். பின்பு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள இசை கலைஞர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் உள்ளது என்று கேட்டறிந்து அதை நான் முதலமைச்சரிடம் தெரிவித்து அதை பெற்றுத்தருவேன் என்று உறுதியளித்தார். இந்நிகழ்வில் தமிழகத்தில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இசை கலைஞர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த சத்யராஜ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை. ஏன்னா யாராவது ஒருத்தர் தான் வந்து அதை அமைப்புகளை கலைஞர்களை ஒன்று திரட்டி கொண்டு வர்றது ஒரு ஒருத்தரால் தான் முடியும். ஆனால் அதிலும் பல சிக்கல்கள் இருக்கிறது. எல்லோருக்கும் நல்லவராக ஒருவர் இருந்துவிடவே முடியாது, என் உட்பட. அது எல்லா துறையிலும், அது கலைத்துறையிலே சொல்லவே வேண்டாம். ஏன்னா எல்லா கலைஞனும் எப்படின்னா அவன் ஒரு ஈகோ, கலைஞருக்கே உரித்தான ஒரு விஷயம் அது. அது நடிகராகட்டும், இசை கலைஞர்களாகட்டும், நாட்டிய கலைஞர்களாகட்டும், கலைஞர்னால ஒரு கம்பீரம் இருக்கும். அவன் வந்து யாருக்கும் பணிவு எல்லாம் இருக்கும். அந்த கலைத்தாய் உள்ள இருக்கிறதுனால அவங்ககிட்ட ஒரு கோபம் இருக்கும். இருக்கிறவன் தான் கலைஞன். அதனால இப்படி ஒட்டுமொத்த கலைஞர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்காரு சத்யராஜ். அவருக்கு எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டத்துக்கு இடையில அவர் வர்றாரு, எல்லா விஷயங்களையும் வந்து அவர் ஒரு நாள் என்று சொன்னதில்லை. ஆனால் எனக்கு தெரியும், சோமசுந்தரத்துக்கு தெரியும் எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு. ஆனால் எனக்கு கலைஞர்களாக சேர்ந்து வந்தால் எனக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி எதுவுமே இல்லை.
இந்த இடம் வந்து சத்யராஜ் அவர்கள் சொன்னார்கள், மிகப்பெரிய மாபெரும் சாதனை படைத்த புகழ் பெற்ற புகழின் உச்சியில் இருந்த கலைஞர்கள்லாம் அமர்ந்த இடம் என்று. உண்மைதான், அவர் சொன்னது உண்மை. ஆனால் புகழ் அடைந்தாலும் புகழ் அடையாவிட்டாலும் கலைஞன் கலைஞன் தான். ஆகவே அந்த கலைஞர்கள் உட்கார்ந்த இடத்தில் நீங்கள் உட்கார்வதற்கு நூறு விழுக்காடு உங்களுக்கு தகுதி இருக்கிறது. அதனாலதான் இந்த இடத்துல வந்து உட்கா பேசணும்னு சொல்லி சோமு சொன்னார். கூட்டம் நிறையா இருக்காங்க, வந்திருக்காங்க நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாரும் நம்ம இங்கே உட்காந்து நம்ம பேசுவோம் அப்படின்னு. இது உண்மையிலே எனக்கு ஒரு மன நிறைவை தருகிறது. உங்கள் எல்லாரையும் பார்த்தது எனக்கு பெரிய நிறைவை தருகிறது. ஒவ்வொரு மனதிற்குள்ளும் வந்து மகிழ்ச்சியோடு சந்திக்கின்ற இந்த சந்திப்பாக இருந்தால் கூட சில குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகளை சத்யராஜிடம் சொல்லலாம், சோமசுந்தரத்திடம் சொல்லலாம், என்னிடமும் சொல்லலாம். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் கலை வளரும், நாமும் வளரலாம். இன்றைக்கு நம்முடைய அரசு, நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் எப்படி அவங்க அப்பா கலைஞர்களை வந்து ஊக்குவித்தாரோ, நல்லதெல்லாம் நிறையா செஞ்சாரோ, அதை விட இப்போ அவர் வந்து அவர் பேசுவார். யார்? தலைவர் கலைஞர் வந்து பேசி சிறப்பாக தன்னுடைய மனசில் இருக்கிறத சொல்லுவார். இவர் அமைதியானவர், ஆழமாக தலைவரோட எல்லா விஷயத்தையும் உள்ளே புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பூரா எப்படி தெரியுமா செயலில் காமிச்சிருவார். அப்படி செயலில் காமிச்சதுனால தான் இன்றைக்கி வந்து நமக்கு பென்ஷனில் வந்து ஐநூறு பேர் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி இத்தனை பேருக்கு ஒம்பது கோடி ரூபாய் வந்து உடனே கண்ணை மூடி கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, ஆடை ஆபரணங்கள், இப்படி எல்லா திட்டங்களும் என்னென்ன திட்டங்கள் இருக்குது கொண்டு வாங்க. அதே மாதிரி இந்த தடவை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய கலைமாமணியில் பல தவறுகள் நடந்தது முந்தைய ஆட்சியில். அது பூரா இப்போ வரைக்கும் நமக்கும் அந்த பேர் கெட்ட பேர் இருந்தது. பத்திரிகையெல்லாம் எழுதிக்கிட்டு தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கலைமாமன்னா வந்து காசுக்கு கூவி கூவி விற்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை அந்த மூணு ஆண்டுக்கு சேர்த்து நம்ம கொடுக்கும்போது நமக்கு இந்த மன்றத்தின் மேலே எதிர்ப்பாக இருக்கிறவங்க கூட அத்தனை பேரும் அத்தனை கலைஞர்களும் பட்டியலை பார்த்துட்டு சரியான ஆட்களை மன்றம் தேர்ந்தெடுத்து அதுதான் முக்கியம். நம்ம வந்து இன்னும் திறமையானவர்கள் வராமல் இருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஆனால் திறமை அற்றவர்களுக்கு வந்து கிடைத்திருக்கின்ற அந்த எண்ணம் வரக்கூடாதுன்றதுனால மேக்சிமம் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் இது வந்து நம்ம நல்லபடியாக ஜெயிச்சிருக்கோன்றது மன்றத்திற்கான பெருமையாக நான் கருதுகிறேன். அதே மாதிரி உங்களுக்கான நல்ல திட்டங்களை, இப்போ ஏன்னா வாரியமும் இப்போ வாரியத்தையும் இங்கே கொண்டு வந்தாச்சு, அலுவலகம் வாரிய அலுவலகமும் இங்கே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதில் அலுவலக தொடர்பு சம்மந்தமாக கொஞ்சம் சிக்கல் இருக்குது, அதை பூரா சரி பண்ணணும். சரி சரி பண்ணிட்டாங்கன்னா வாரியத்திற்கான அந்த கார்டு கொடுக்கறது அது வாரியத்தின் மூலம் வர்றது. வாரியத்தில் வந்து இப்போ மன்றத்துக்கான நிதி ஒதுக்கீடு அளவுக்கு வாரியத்தில் நிதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதையும் அரசிடம் கேட்டிருக்கிறேன், முதல்வர் அவர்கள்ட்ட பேசியிருக்கிறேன். அது கிடைச்சுன்னா இன்னும் நம்ம வந்து வாரிய கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஆகவே உங்களை காலையிலே சந்தித்ததிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம்மெல்லாம் வந்து வெளிச்சத்தில் தான் நம்முடைய கலை வளருது. இருட்டில் இப்போ சினிமா பார்த்திங்கன்னா மொத்தமாக இருட்டாக்கி திரையில் போடுறாங்க, இருட்டில் உட்கார வச்சு. நம்ம மேடையில் என்னென்னா ஒளி வெளிச்சத்தை கொண்டு வந்து வச்சு வெளிச்சம் தான் நமக்கு முக்கியம். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாம் பார்க்குற பூரா கலைஞர்கள் கலைஞர்கள் பூரா வந்து ஒளி தான், ஒளி தான் நமக்கு சோறு போடுது, விளக்கு தான் நமக்கு சோறு போடுது. இன்றைக்கி நமக்கு அமாவாசை, இன்றைக்கி இன்னைக்கு கார்த்திகை அமாவாசை, முதல் அமாவாசை, நல்ல நாள். நல்ல நாளில் வந்து நம்ம எல்லாம் சந்திச்சிருக்கோம். அதை வந்து சத்யராஜ் அருமையாக ஏற்பாடு பண்ணி அது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது எல்லாத்தையும் நான் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். தமிழ்நாடு பூரா இருக்க பிரச்சனைகளை வந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நானும் அந்த கீழ் அடிப்படையிலிருந்து வந்தவன்றனால எனக்கு தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மேடையில் நாடகத்தில் நடிக்கும்போது அப்படியே பாசத்தை பொழிஞ்சு கண்ணீர் விட்டு கட்டி பிடிச்சி கைதட்டெல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்தோன்னே இங்கிட்டு திரும்பி நான் போயிடுவேன், அங்கிட்டு திரும்பிட்டு அவர் போயிடுவான். ஏதோ மனசுக்குள்ளே வந்து உருட்டு அப்படியெல்லாம் வந்து இருக்கு. வெளியிலேருந்து பார்க்கும்போது என்ன மாதிரியா இருக்கும், அண்ணன் தம்பினா இப்படி இருக்கணும்யா, அண்ணன் தம்பி என்ன மாதிரி நடிச்சாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து நடிச்சிருவோம், நடிப்போம். அந்த நடிப்பு வந்து உணர்வுபூர்வமான விஷயம். அது உள்ளுக்குள்ளேயே இருக்குது நமக்கு. நமக்கு அது அதுதான் நமக்கு சோறு போடுது. அந்த உணர்வு இருப்பதனால தான் நம்முடைய கலை இன்ன வரைக்கும் காப்பாற்றப்படுகிறது. இந்த கலை காப்பாற்றப்படுவதற்கு காரணம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடியும் மனைவி, மக்கள், தாய், தகப்பன், பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாம் நமக்கு பின்னாடி இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்த கலையை காப்பாற்றுறோம். ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், பிஸ்னஸில் உட்காந்துருக்கோம், பேசாமல் உட்காந்துக்கலாம். நம்ம மனசு வருத்தமாக இருந்தால் பேசாமல் உட்காந்துக்கிட்டு வியாபாரம் பண்ணலாம், பேசாமல் உட்காந்துக்கிட்டு ஃபைல் பார்க்கலாம். நம்ம அப்படி இருக்க முடியாது. நம்ம மேடையில் ஏறணும்னா கோவப்படணும், சந்தோஷப்படணும், அழுகணும், சிரிக்கணும், பாடணும், நடிக்கணும், எல்லாம் செய்யணும். அப்போ நம்ம காண நமக்கு உள்ளே இருக்க உணர்வை அடக்கிக்கிட்டு இதை பூரா நம்ம காட்டுறோம். இது கஷ்டமான விஷயம். இது இதுதான் நமக்கான ஒரு பெரிய இது. இந்த ரெண்டு கடையில் போராட்டம் தான் கலைஞருடைய வாழ்க்கை. கலைஞருடைய வாழ்க்கை இந்த ரெண்டு கடையில் நம்ம போராடிட்டு இருக்கோம். அப்போ நமக்கான ஒரு அடிப்படை வசதி, கவலை இல்லாமல் பரவாயில்லப்பா, பேஸாக நமக்கு ஒன்று இருக்குது, அதனால் நம்ம தைரியமாக இருப்போம் அப்படின்னு நமக்கு வந்து கிடைக்கிறது எதுலன்னா, நம்முடைய உழைப்பில் கிடைக்கிற சம்பாத்தியம் வந்து சாப்பாட்டுக்கு ட்ரெஸ்ஸுக்கும் தான் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ இந்த தேவை இருக்குல்ல, அடிப்படை தேவைன்னு ஒன்று சொல்கிறோம்ல, அது அது இருந்துச்சுன்னா தைரியம் இன்னும் கொஞ்சம் தெம்பாக நல்லா சந்தோஷமாக வந்து அந்த கலையை வெளிப்படுத்தலாம். அதை யார் செய்யணும்? அரசு செய்யணும். அரசு நமக்கு அதை செய்ய தயாராக இருக்குது. அரசு வந்து நமக்கு எல்லா திட்டங்களையும் கொடுக்க தயாராக இருக்குது. அது மாதிரி வந்து இப்போது நான் நிறைய கலெக்டர்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம மன்றமோ கலை பண்பாட்டுத்துறையோ அந்த துறை சார்ந்த அமைச்சரோ அப்படியே இருக்கும்போது, இப்போ ஒரு இடத்துல ஒரு மாவட்டத்தில் வீடு தேவை, இடம் தேவை, ஒரு நிலம் தேவை, நிலம் கொடுத்தா நாங்கள் வீடு கட்டிக்குவோம் அப்படின்றப்ப அது வந்து மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட அந்த பொறுப்பு போகுது. அவங்கள்ட்டையும் நான் பேசியிருக்கேன். இதை வந்து நம்ம சேர்ந்து இந்த கவர்மெண்ட்டில் ஒரு இணைப்பு வேணும். அங்கங்கே சின்ன ஒரு ஒரு கேப் இருக்குது, அந்த கேப்பை வந்து இணைக்கணும். இணைக்கிறதுக்கு கவர்மெண்ட்டு கூட நம்ம நல்ல லிங்கில் வச்சுக்கிட்டு பெரிய லெவல் இருக்கு பாருங்க, ஹை, அவங்கள்ட்ட நம்ம வந்து பேசணும். அந்த உரிமையும் அந்த நட்பும் நமக்கு இருக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தமிழறிஞர் கலைஞர் இருக்கும்போது உரிமையோடு நேராக போவேன். அதிகாரியெல்லாம் தாண்டி நேராக போய் கலைஞர், அப்பா இந்த பிரச்சனை நடிகர்கள் இருக்குது, இது என்ன செய்யலாம், இதை சொல்லுங்க அப்படின்னா உடனே. அதே போல் இன்றைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னைக்கு நான் இன்னைக்கு த தமிழ்நாடு இயல் நாடகமன்ற தலைவராக இருக்கேன்னா, நான் ஆட்சி நம்ம ஆட்சி வந்த உடனே மூணு நாலு மாதம் கழித்து இந்த பதவியை அப்படியே வச்சிருந்து முதல்வர் அவர்கள் என்கிட்ட கொடுத்து, நீ தான் இந்த பொறுப்பில் இருக்க வேண்டும், நீ தான் இதை சரியாக செய்வாய் என்ற நம்பிக்கையிலே உனக்கு நான் இந்த பொறுப்பை தருவேன், நீ செய்யின்னு என்னை தலைவராகவும் வாரிய தலைவராகவும் நடத்தி வைத்திருக்கிறார். அதே மாதிரி என்னன்னாலும் எங்கிட்ட நீ கேளு, உரிமையோடு கேளு, முதல்வராக இந்த அரசு என்ன செய்யணுமோ கலைஞர்களுக்கு அதை செய்யும் சொல்லி இன்ன வரைக்கும் அதை செயல்படுத்தி இன்ன வரைக்கும் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால தான் நமக்கு நிறைய திட்டங்கள் கெ கிடைச்சிட்டு இருக்கு. இன்னும் அப்போ நிறையா செஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி எனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. அது முக்கியம் இல்லை. கலைஞர்களான உங்களுக்கு இல்லை, எங்கோ ஒரு கிராமத்தில் இருப்பான்ல ஒரு நாட்டுப்புற கலைஞர், அவன்ல ஆஹா இந்த அரசுனால எனக்கு கிடைச்சிருச்சுன்னு அவன் அவன் மனது திருப்தி அடைகிற மாதிரி நம்முடைய பணிகள் திட்டங்கள் அவன் வீட்டுக்கு போய் சேர வேண்டும், அவன் குடும்ப மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதற்கான பணிகளை இந்த மன்றம் செய்யும் என்பதை நான் உறுதியோடு உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
நாம் ஒற்றுமையாக செயல்படுவோம், ஒற்றுமையாக இருப்போம். ஒரே பிறவி தான், ஒரே வாழ்க்கை தான். எந்த நேரம் என்ன நடக்கும்னு யாருக்கும் எதுவுமே சொல்ல முடியாது. எத்தனை கலைஞர்கள் பாட்டு பாடி மேடையிலே அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இருக்க வரைக்கும் நம்ம நல்லா விட்டு கொடுத்து வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். உலகத்திலேயே மனசை அடக்கிற மாதிரி ஒரு கஷ்டமான விஷயம் எதுவுமே இல்லை. அது தறிகெட்டு போகும். அது அது தறிகெட்டு போகும்போது அதான் வந்து கலைஞர் சொல்லுவார், உங்களுக்கு பிடிச்ச பழமொழியிலே எது உங்களுக்கு பிடிச்ச பழமொழின்னு கேட்டப்ப, மனசாட்சி தூங்கும்போது மனக்குரங்கு தலைவிரித்து ஆடும்னு சொன்னார். நம்ம நிம்மதியாக தூங்கிட்டு இருப்போம், மனசு எந்திரிச்சிருமா, எந்திரிச்சு இங்கே அங்கே அங்கே இங்கே அங்கே அங்கே குதிக்குமா. இதான் எனக்கு பிடிச்ச ஒரு இது அப்படின்னாரு. அது எல்லார் மனதுக்குள்ளும் இருக்கு. எல்லார் மனதுக்குள்ளும் ஒரு குரங்கு இருக்குது, எனக்குள்ளேயும் ஒரு குரங்கு இருக்குது. அது சேட்டை எப்போ வேணாலும் பண்ணும், என்ன வேணாலும் பண்ணும். அது அடுத்தவங்களை போய் பரட்டுறது மட்டும் இல்லை, நம்மளே பரட்டிடும். ஸோ அதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கலைஞர்கள்னால நான் உங்கள்கிட்ட உரிமையோடு நான் அதை நான் சொல்கிறேன். அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும், நிச்சயமாக செய்ய முடியும். ஏன்னா நம்ம எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டின மனைவி நமக்காக விட்டு கொடுக்குது. நம்ம வந்து அவங்களோட குறைகள் தெரிஞ்சால் கூட அவங்களுக்காக நம்ம விட்டு கொடுக்குறோம், பிள்ளைகளுக்காக விட்டு கொடுக்குறோம். அதை அப்படியே நமக்குள்ளே செஞ்சுக்குவோம். கலைஞர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிட்டு ஜெயிக்கிறதா முக்கியம். நாம் வெற்றி அடைய வேண்டும். அரசிடமிருந்து நமக்கு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல திட்டங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இப்படி வாங்க கூட்டமாக, குழுவாக, அமைப்பாக நாம் இருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே இன்னும் சேரு சேருவோம், இன்னும் கூட்டங்கள் சேர்ப்போம், இன்னும் கலைஞர்களை சேர்ப்போம். சேர்த்து சேர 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 வந்து எல்லாருடைய குரலும் ஓங்கி கேட்கும்போது கவர்மெண்ட்டுக்கு அது போய் சத்தமாக கேட்கும், ஈஸியாக கேட்கும். உடனே அவங்க செவிசா இருப்பாங்க. ஒரு குரல் இதாகாது, ஒரு கைதட்டல் வந்து கேட்காது. யார் சேர்ந்து கைதட்டினோம்னா தான் அது கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு நமக்கு தயாராக இருக்கிறது. அரசு செயல்படுத்த தயாராக இருக்கிறார்கள், தமிழக முதல்வர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். உங்களை சந்தித்ததிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னும் தொடர்ந்து நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவோம், அரசிடம் கேட்போம். உங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்கிறதோ அதை உரிமையோடு நீங்கள் சத்யராஜ் அவர்களுக்கு சொல்லலாம், சோமசுந்தரத்திடம் சொல்லலாம், என்னிடமும் நீங்கள் சொல்லலாம். அதை நிறை நிறைவுபடுத்துவோம், நிவர்த்தி செய்வோம் என்பதை சொல்லி உங்களை எல்லாம் சந்தித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சத்யராஜ் அவர்களுக்கும் சோமசுந்தரம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராத்திரி ட்ரெயினில் அங்கே அங்கே ஒரே ஒரு செய்தி தான் போட்டோம், வந்துட்டாங்க எல்லாம் நிர்வாகிகள் மட்டும்தான். இது இது வரைக்கும் நாங்கள் ஐயா எதனா இது மாதிரி சொல்லிட்டு இருப்போம். இப்போ அண்ணன் பேசுனதை நேராக கேட்டீங்க. நமக்கு என்ன சூழ்நிலை அதை ரொம்ப திருப்திப்படுத்த வந்த ஒரு சந்தோஷமும் அந்த கஷ்டத்தை போகாம ஒரு சந்தோஷமும் மன நிறைவாக இருக்கிறீங்களா? அதுதான், அதுக்காக தான் இந்த இடம். அடுத்து வந்து பார்க்கணும், போய் இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவாரா, ஒரு அப்படியே உள்ளத்துல உள்ளதை உள்ளபடியே அண்ணன் பேசணும் இல்லையா? அதுதான் அண்ணன்ட்ட பிடிச்ச விஷயம்னா, அந்த காலத்துல கூட அவர் பழைய படங்கள்ல கூட நெட்ல போய் பாருங்க, அப்படி ஒரு எளிமைனா எளிமை, ஒரு யதார்த்தம், மேக்கப் இருக்காது. அது அவர் வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தை எடுத்தவர் இன்னை வரைக்கும் வாழ்க்கையில் அதை கடைப்பிடிக்கிறாரு. நம்மள ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லிட்டாரு. ஒரு வார்த்தை எப்பவுமே சொல்லுவாங்க அண்ணன், நான் உங்களில் ஒருத்தன் தான், உங்க கூட இருந்தவன் தான். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயா
கூப்பிடும் போது தான் வரணும். Law and order.